மாங்கல்யம் தந்துனானேன மம ஜீவனஹேதுனா.
கெட்டி மேளங்கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
உன் பேரில் என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே. உன்னை பார்த்தா.
தாமரை தாமரை, ஆர்த்தி தட்டு சீக்கிரம் ரெடி பண்ணு. பொண்ணு மாப்பிளையும் வந்துட்டாங்கடி, வா வா வா. என்ன பண்ற இவ உள்ள கிடந்துகிட்டு? ஒரு வேலை விட்டா அவ ஒன்பது வேலையை தடவிக்கிட்டு நிப்பா. ஏ கனி, நீயாவது ஆர்த்தி தட்டு ரெடி பண்ணுடி. இந்த பாரு அக்கா மாமா வந்துட்டாங்க, சீக்கிரம் வா, நீ தான் ஆர்த்தி எடுக்கணும். மாப்பிள வாங்க, மாப்பிள வாங்க வாங்க வாங்க. பெரியமா எங்க ஆர்த்தி தட்டு? எவ்வளவு நேரம் நிக்கிறாரு, சீக்கிரம் போங்க பெரியமா. பாருங்க மாப்பிள, இந்த ஜோதி பிள்ளைய நேத்து வரைக்கும் கல்யாணமே வேணாம்னு சொல்லிட்டு கிடந்தது, இப்ப பாரு கழுத்துல தாலி ஏறினதும் தானா புருஷன் மேல அக்கறை வந்துருச்சு.
இத என்ன இன்னும் ஆர்த்தி எடுத்து பொண்ணையும் மாப்பிளையும் உள்ள கூப்பிடலையா? இப்படி வாசல்ல நிக்க வச்சு வேடிக்கை பாக்குறீங்க, என்னத்த இது?
இந்த இந்த கனிமொழி ஆர்த்தி தட்டு எடுத்துருவான்னு சொன்னா இன்னும் வரல. இந்த இரு,
கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து இன்னும் ஒரு வாய் தண்ணி குடிக்கல. இத்த இத்த கொஞ்சோண்டு தண்ணி கொடுக்குறீங்களா?
ஆரம்பிச்சிட்டியா? எப்பா இருப்பா, தண்ணி தானே வேணும். இந்த ஒரு குடத்து தண்ணி உன்கிட்ட கொடுத்துறேன், பக்கத்திலேயே வச்சுக்க, தேவைப்படுறப்பல மொண்டு மொண்டு குடிச்சுக்கோ, சரியா?
எத்த தண்ணி கேட்டது தப்பா? சரித்த, இனி இந்த வீட்டுல பச்சை தண்ணி கூட நான் குடிக்க மாட்டேன்.
பெரியமா என்ன நீங்க என் குழந்தைகிட்ட என்ன பேசுறீங்க? தண்ணி கேட்டாங்கன்னா எடுத்துட்டு வந்து கொடுங்க. எனக்கு குழந்தைனாரு, நான் போய் கொண்டு வரேன். கனி சீக்கிரம் வாடி, மாமா வேற தலை வலிக்குதுன்னு சொல்றாரு. தாமரை நல்லா சாமியை வேண்டிக்கிட்டு திஷ்டியை சுத்தி போடு. அவ்வளவு ஊர் பேர் கண்ணு நம்ம பிள்ளை மேலதான் இருக்கு. எவ்வளவு பார்த்தாலும் பெரிய இடத்துல பொண்ணை கட்டி கொடுத்துட்டா கட்டி கொடுத்துட்டேன்னு எப்பப்பா எல்லார் வாயும் நம்மளை பத்தி தான் பேசிக்கிட்டு கிடக்கு. அம்மா ரொம்ப சுத்தாதம்மா, ஏற்கனவே அவர் தலை வலிக்குதுன்னு சொல்றாரு, சீக்கிரம் உள்ள அனுப்புங்க. இருடி இருடி, மூணு சுத்தி சுத்திட்டு தான் உள்ள விடணும், இரு. ஐயா வீரனாரே, உன் தயவால என் பிள்ளைவ பதினாறும் பெற்று பெருவாழ் வாழணும்.
என்ன திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறாங்க? காது எதுவும் கேட்கலையா? ம் கனி கனி இங்க கொஞ்சம் பாருங்க. ம் நெசமா தான் நம்ம கூப்பிடுறது காதுல விழலையா?
தம்பி என்னப்பா என்னாச்சு? திரும்பவும் தண்ணி வேணுமா?
இல்ல வேணாம் வேணாம் வேணாம். ஐயோ என்ன பண்றது, இவங்க வேற சுத்தமா திரும்பவே மாட்டேங்கிறாங்க. ஆ இது தாவணி பாவடையில அப்படியே செஞ்சு வச்ச சில மாதிரில இருக்காங்க. இந்த இப்ப எப்படி பாக்குறாங்கன்னு பாரு. ஆச்சோ,
எப்பா மொத மொத புது மாப்பிள்ளையும் புது பொண்ணு வீட்டுக்கு வந்து ஆர்த்தி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல எப்படி தும்புவாங்க? என்ன பண்ணின? நல்ல காரியம் செய்யும் போது தும்புறது அபசகுனம்பா.
அதுக்காக என்ன தும்பல் வராத மூக்க புடிச்சுக்கிட்டு தடுத்துக்கிட்டா நிறுத்த முடியும்? தும்பல் வந்துச்சுன்னா தும்ப வேண்டியதே.
எந்த இடத்துல தும்பணும் எந்த இடத்துல இருமணும் ஒரு வரமுறை கிடையாது. தாமரை போதும், போய் வாசல்ல நாலு பேர் பாக்குற மாதிரி வீதியில கொண்டு கொட்டிட்டு வா. அப்படியே சின்ன மாப்பிள்ளை கிட்ட ஆர்த்தி எடுத்ததுக்கு ஆயிரம் ரூபாய் பணத்தை வாங்கு.
என்னது ஆயிரம் ரூபாய் பணமா? என்னடா இது, இப்படி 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 மூணு சுத்தி சுத்தினதுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கணுமா?
குழந்தைனாரே அதெல்லாம் ஒரு சம்பிரதாயம், கொடுத்துதான் ஆகணும், கொடுங்க.
டேய் கலை, ரெண்டாயிரமா கொடுடா. ஏய் வந்துதான் மாமியார் வீட்டுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டியா?
அவங்களும் அது பரவாயில்ல ஆயிரம் ரூபா தான் கேட்கறாங்க. நீ என்னடா ரெண்டாயிரம் ரூபா கொடுன்னு சொல்ற? சூப்பர்டா, சூப்பரா சூப்பர்.
வாங்கப்பா வாங்க தம்பி, பாலும் பழம் சாப்பிடணும் வாங்க.
ஜோ, எனக்கு பால்லாம் பிடிக்காது, டீ காஃபி தான் குடிப்பேன்.
பெரியம்மா அவர் பால்லாம் சாப்பிட மாட்டாராம், டீ காஃபி தான் குடிப்பாராம். தம்பி இது ஒரு சம்பிரதாயம்பா, மாமியார் வீட்டுக்கு வந்தனா பாலும் பழமும் கல்யாணம் ஆன பிறகு சாப்பிடணும். வாங்கப்பா, பிடிக்கலனாலும் ஒரு ஒரு வாய் சாப்பிடுங்கப்பா.
கொடுக்கறதே வேணாங்கிறான் பாரு. ஏங்க அவனுக்கு வேணான்னா எனக்கு கொடுங்க, பசி தாங்க முடியல.
இந்த கனி அது தம்பியை கூட்டு போய் சோத்த போடுடி. பசி பசி பசி. எப்பா ஆளுதான் வளர்ந்துருக்கப்பா தவிர இந்த புள்ள என்ன எல்லாம் சின்ன பையன் மாதிரி பண்ணிக்கிட்டு நிக்குதே.
அத்தை, பால் பழம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பலாம்ல?
என்னது வீட்டுக்கு போறீங்களா? என்ன மாப்பிள்ளை பேசுறீங்க? ஒரு வாரத்துக்கு நீங்க இங்க தான் தங்கி இருக்கணும்.
ஒரு வாரத்துக்கா? எனக்கு புது இடத்துல எல்லாம் தங்கி பழக்கம் இல்லை.
புது இடமா? இது உங்க மாமியார் வீடு தம்பி. இனிமே நீங்க இங்க அடிக்கடி வர வேண்டி இருக்கும், தங்க வேண்டி இருக்கும். இதே தங்கி பழக்கிங்க இப்பவே.
அத்தை, எல்லா புது மாப்பிள்ளையும் ஆரம்பத்துல இப்படிதான் ஜீன் போடுவானுவன், அப்புறம் மாமியார் வீடே கதின்னு கிடப்பானுவன். நீங்க போங்க, அதெல்லாம் அவன் தங்குவான். ஏண்டா நாளா எனக்கெல்லாம் தங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதுன்னு காத்துக்கிட்டு இருக்கான். என்னடா நீ வர்றதையும் வேணாங்கிற? எத்த இல்லைன்னா அவன் வேணா போகட்டுமா? ஒரு சம்பிரதாயத்துக்காக நான் வேணா தங்கி இருக்கட்டுமா?
எப்ப கேப்பு கிடைக்கும் ஆப்பு அடிக்கலாம்னு தானே பாத்துக்கிட்டு உட்காந்துருக்கான் இவன். எப்படி இவங்கிட்ட நம்ம பிள்ளைய கொஞ்சம் பாதுகாப்பா தான் வச்சிருக்கணும்.
பால் பழம் சாப்பிட்டுட்டு நாங்க கிளம்புறோம் அத்தை. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வேணா வந்து இருந்துட்டு போறோம்.
இல்லப்பா, பொண்ணு வீட்டுல தான் எல்லா சம்பிரதாயமும் நடக்கணும். அதுதான் காலகாலத்து நம்ம பழக்கம், அதை மாத்த முடியாது இல்லையா?
அது என்ன சம்பிரதாயம்? அதான் இப்ப பால் பழம் கொடுத்துட்டீங்களா, அப்புறம் என்ன இன்னும் சம்பிரதாயம் இருக்கு? ஒருவேளை புது மாப்பிள்ளைக்கும் புது பொண்ணுக்கும் விடிய விடிய உட்காந்து யாகம் நடத்துவீங்களா என்ன?
ஆ ஆமா, பூஜை பண்ணுவோம். எப்பா நீ கொஞ்சம் வாய மூடிக்கிட்டு ஈராப்பா.
சிரிக்கிறீங்களா? சும்மா காமெடி பண்ண.
சம்பிரதாயம்னா ஆக வேண்டிய காரியம், அதை நான் எப்படி சொல்றது? அதெல்லாம் பொண்ணு வீட்டுல தான்ப்பா நடத்தணும். அதுதான் நம்ம பழக்க வழக்கம்.
எத்த அதுதான் எது எத்த ஏதாவது புரியுற மாதிரி சொல்றீங்களே? என்ன ஆங்கிறீங்க ஊங்குறீங்க, என்னன்னு சொல்லுங்க. என்ன சாங்கியம் சம்பிரதாயம் சொல்லுங்க. என் அண்ணனுக்கு அதெல்லாம் பிடிக்காது, அவன் அதுல கலந்துக்கவும் மாட்டான். ஏதோ அர்த்தம் சொல்லுங்க, அவனுக்கு பதிலா நான் செஞ்சுட்டு போறேன்.
என்னது உங்க அண்ணனுக்கு பதிலா நீங்க செய்ய போறீங்களா? எப்பா என்னையா நீனு? ஏ தம்பி, சம்பிரதாயம் சம்பிரதாயம் சொன்னதை நான் முதல்ல சொல்றேன்.
ஐயா அதுவா? சாரி சாரி, தெரியாம பேசிவிட்டேன். ஏண்டா உன் மாமியார் எவ்வளவு கேக்குறாங்க, இருந்தா என்ன குறைஞ்சா போயிடுவேன்? என்ன புது இடம், பொண்ணு தான் புது பொண்ணு, புது பொண்ணு நான் பழக மாட்டேன் வேணாம் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? நல்லா ஜோடி சேர்ந்துக்கிட்டு நிக்கிறல்ல. எத்த அதெல்லாம் அவன் தங்குவான், நீங்க ஆக வேண்டிய ஏற்பாடு பண்ணுங்க எத்த. அப்படியே எனக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
உனக்கு என்னடா ஏற்பாடு பண்ணணும்?
ஐயோ எத்த, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. நான் எனக்கு தூங்குறதுக்கு எதுவும் இடம் ரெடி பண்ணி ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொன்னத்த.
ஆ சரி சரி.
மடிக்கணி, அந்த தம்பிக்கு இடத்த ரெடி பண்ணி கொடுமா. இல்லத்த அடுத்த டைலாக் நீங்க அதை தானே சொல்லுவீங்க. அதான் உங்களுக்கு முந்திக்கணும்ல, சிரமம் கொடுக்க கூடாதுல்ல, அதனால தான்.
பெரியமா நாங்க உள்ள போகலாம் இல்லையா? ஐயோ இந்த தம்பி வேற பேச்சு கொடுத்துட்டு மாப்பிளையும் பொண்ணையும் வாசல்ல நிக்க வைக்கிற மாதிரி. வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க உள்ள வாங்க. நான் போய் பால் மரத்தை ரெடி பண்றேன். சரிக்கா போ, போய் ஒரு ரூம்ல உட்காந்துருக்க ரெண்டு பேரும் வாரேன். பெரியமா இந்த மாலை இந்த புடவை இந்த நகையெல்லாம் ஒரு மாதிரி இறுக்கமா இருக்கு பெரியமா. இதெல்லாம் நான் கழட்டிட்டு என்னோட ட்ரெஸ் போட்டுக்கிட்டுமா? சித்தி புது பொண்ணு நாலு பேர் வருவாங்க பாக்குறதுக்கு. என்னடி நீ? நாங்களாம் அப்ப ஒரு வாரத்துக்கு கட்டின சேலையோட தான் இருப்போம். ப்ளீஸ் பெரியமா. சரி போ போ, எதுவா இருந்தாலும் மாப்பிள்ளை கிட்ட கேட்டு செஞ்சுக்கோ. அடியே நீ என்னடி வேடிக்கை பாக்குற? வா.
போகக்கூடாது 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 போகக்கூடாது.
ஆமா எதுக்கு என்னைய விசில் அடிச்சு கூப்பிட்டீங்க?
அப்ப அது உங்களுக்கு காதுல விழுந்துச்சா?
ஏன் நான் என்ன செவிடா? எனக்கு காது கேட்காதா என்ன?
வர்றா. ம், அப்ப காதுல வாங்கிட்டே தான் கேட்காத மாதிரி நின்றுருக்கீங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், எனக்கும் ஒரு நேரம் வரும், அப்ப பாத்துக்கிறேன். கொஞ்சம் அழகா இருந்துட்டா போதும். பொண்ணுங்களாம் இப்படி தானே பண்ணுவீங்க. பசங்களை அலைய விடுறதே தான் பொண்ணுங்களுக்கு வேலை இல்லை?
நான் அப்படி யாரையும் அலைய விட்டது இல்லையே.
ஏங்க, நான் அழகா இருக்க பொண்ணுங்களை தானேங்க சொன்னா, உங்களை சொல்லலையே.
ஓ அப்படியா? அப்போ நீங்கள் அழகா இருக்கிற பொண்ணுங்ககிட்டயே போயிட்டு இந்த மாதிரி சகையெல்லாம் காமிக்க வேண்டியதானே? என்ன டைம் பாஸா? ம், உங்களை மாதிரி பசங்களை பற்றியெல்லாம் தெரியாதா?
ஹலோ, என்னைய பார்த்தா அப்படியா இருக்கு?
எப்படியும் இல்லை. இந்தா இன்னும் ஒரு ரெண்டு நாள் என்னைய பார்ப்பீங்களா, அவ்வளோதான். அதுக்கு பிறகு நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். எதுக்குங்க இதெல்லாம்?
ஏங்க, இந்த கலையரசனை அப்படி மட்டும் தப்பா எடை போட்டுறாதீங்க. மனசுல ஒரு வாட்டி ஃபிக்ஸ் பண்ணிட்டா போதும், அப்புறம் சாவர வரைக்கும் மறக்க மாட்டேன்.
ம், எங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாதுப்பா.
என்னங்க அப்பா என்னைய பிடிக்கலையா உங்களுக்கு?
ஆமாம், பிடிக்கல தான். ஏன்?
அதானே பார்த்தேன். ம், என்னைய மாதிரி கருப்பாக இருக்கிற பயலுவெல்லாம் யாருக்கு பிடிக்கும்? யாருக்குமே பிடிக்காது. நீங்கள் மட்டும் என்ன அதில் விதிவிலக்கா? நீங்களும் எல்லா பொண்ணுங்களையும் மாதிரி தாங்க. கருப்பாக இருக்கான், பார்க்கறதுக்கு அழகாவே இல்லை. இதே என் அண்ணனை மாதிரி நல்லா சக்க செவேர்னு யாராவது வந்தாங்கன்னா போதும், உடனே கோவப்படுத்த கிளி கொத்துற மாதிரி இல்லை கொத்திக்கிட்டு போயிடுவீங்க.
அப்போ அவ்வளோதான் நீங்கள் என்னைய புரிஞ்சுக்கிட்டது. நான் போட்டிருக்க துணியிலே உங்களுக்கு தெரியலையா எனக்கு கருப்பு தான் ரொம்ப பிடிக்கும்னு? இப்போல்லாம் எனக்கு மற்ற கலரை விட கருப்பு தான் ரொம்ப அழகாக தெரியுது.
நிஜமாவா?
நிஜமாக தான். அதான் என் அக்காவுக்கும் உங்கள் அண்ணனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல. ம், உங்கள் அம்மாட்ட சொல்லி என் பெரியம்மா கிட்ட பேசுகிறீங்களா?
எதுக்கு பேசணும்?
போன வாரம் நீங்கள் தானே சொன்னீங்க அக்காவுக்கு நிச்சயம் பண்ணும்போது அடுத்து நமக்கு தான் கல்யாணம்னு. அப்போது அதெல்லாம் சும்மாவா?
ஏங்க என்னங்க நீங்க உடனே கல்யாணத்துக்கு போயிட்டீங்க? நான் உங்க கூட பேசியே ஒரு வாரம் தான் ஆகுது.
எங்கள் அக்காவும் அப்படி தானே, உங்கள் அண்ணன்கிட்ட பேசுனது கூட இல்லை. ஆனால் அவங்க யார் என்னன்னே தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டால.
ஏங்க அது அரேஞ்ச் மேரேஜுங்க, அதெல்லாம் நமக்கு செட்டே ஆகாது. நாமளும் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்க யாரு எப்படின்னு இன்னும் நல்லா பேசி புரிஞ்சுக்கணும். நிறைய இடத்துக்கு போகணும் வரணும், உங்களுக்கு நிறைய வாங்கி கொடுக்கணும், இன்னும் நிறைய ஆசை இருக்கு எனக்கு.
அப்போது என்னை ஏமாத்துருவீங்களா?
அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். ஆனா இது அதுக்கான வயசு கிடையாது. நீங்க இப்பதான் பன்னெண்டாம் வகுப்பே பாஸ் பண்ணியிருக்கீங்க. நீங்க இன்னும் காலேஜ்லாம் போகணும், படிக்கணும். உங்களுக்குன்னு ஆசை கனவு அதெல்லாம் எதுவுமே இல்லையா?
உங்களை பார்க்குற முன்னாடி வரைக்கும் இருந்துச்சு. ஆனால் இப்போ அதெல்லாம் எதுவும் வேணாம், நீங்கள் மட்டும் இருந்தால் போதும்னு தோணுது. நீங்கள் நேத்தியெல்லாம் நல்லா தானே பேசுனீங்க, ஏன் இப்போ திடீர்னு இந்த மாதிரியெல்லாம் கேள்வி கேட்குறீங்க?
கனி கனி ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்களேன். நான் உங்களை கஷ்டப்படுத்தணும்னோ இல்லை வேற ஏதோ நினைச்சேன்னா நான் அப்படி சொல்லலை.
நீங்கள் எதுவும் என்கிட்ட பேச வேணாம். நீங்கள் எப்படியெல்லாம் இருக்கீங்க? நீங்கள் நல்லவர்னு தானே நினச்சேன், ஆனால் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நீங்கள் என் அம்மா அப்பா என் பெரியம்மா மாதிரியேதான். உங்கள் தேவைக்காக என்னை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டீங்க.
இருக்கட்டும், எல்லா தப்பும் என் மேலதான்.
ஐயோ ஏங்க என்னங்க நீங்க இப்படிலாம் என்ன சொல்லிட்டீங்க? நிஜமா எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு. ஆனா நீங்க சொல்ற கல்யாணம்லாம் இப்ப சரி வராது.
அதான் ஏன்?
என்ன சொல்றது நானு? என்ன நீங்க இப்படி பிடிவாதக்காரியா இருக்கீங்க? ஏங்க நீங்க சின்ன பொண்ணுங்க. உங்களெல்லாம் இப்ப நான் கல்யாணம் பண்ணி என்னை குண்டு கட்டா தூக்கிட்டு போய் ஜெயில போட்டு ஜட்டோட வெளு வெளுன்னு வெளுத்துருவானுவேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்னம்மா நீனு? ஐயோ எல்லாம் என் மேலதான் தப்பு. நான் கையை காலை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம சீண்டி பார்த்த மாதிரி அதுக்கு நல்லா வேணும்.
எனக்கு தெரியாது, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் முத நாள் மயங்கி விழுந்தப்பையும் நீங்கள் தான் என்னை காப்பாத்துனீங்க. அடுத்து எங்கள் அப்பா என்கிட்ட சண்டை போடும்போது தான் நீங்கள் தான் வந்து காப்பாத்துனீங்க. எங்கள் பெரியம்மா கிட்ட இருந்து நீங்கள் தான் வந்து காப்பாத்துனீங்க. இப்படி எல்லா விஷயத்துலையும் நீங்கள் என்னை காப்பாத்திருக்கீங்க. நீங்கள் ஏன் என்னை பிடிக்கலன்னு சொல்கிறீங்க?
மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றதை கேளு. உன்னை நான் பிடிக்கலன்னு சொல்லல, உனக்கு புரியுதா இல்லையா?
இல்லை, நீங்கள் அப்படிதான் சொல்கிறீங்க. நீங்கள் உங்கள் அத்தை பொண்ணு வராத வரைக்கும் என்கிட்ட நல்லா தான் பேசுனீங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்த பிறகுதான் உங்களுக்கு என்னைய பிடிக்காம போயிடுச்சு. இதுக்கு எதுக்கு நீங்கள் என் பின்னாடியே சுத்தணும், வரணும், என்கிட்ட பேசணும், சிரிக்கணும்?
ஐயோ என்னடா இது ரோதனையா இருக்கு. சின்ன பிள்ளைகிட்ட நாம இப்படி பேசுனது தப்புதான், எல்லாம் நம்மள சொல்லணும். ச்சே, இப்ப எப்படி இந்த பொண்ணுக்கு சொல்லி புரிய வைக்கிறது? ஏய் கனி, இங்க பாரு, நல்லா என் கண்ணை பாரு, இங்க பாருடி.
நான் ஒன்றும் பார்க்க மாட்டேன். நீங்கள் எதுக்கு என்னை டீன்னு சொல்கிறீங்க? நீங்களா ஒன்றும் சொல்ல தேவையில்ல.
அப்படி தாண்டி சொல்லுவேன். உன்னை எனக்கு பிடிக்கலன்னு நான் எப்பாவது சொன்னனா? இல்ல உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு எப்பாவது சொன்னனா? நீ சின்ன பொண்ணுமா, காலேஜுக்கு போகணும், படிக்கணும், இன்னும் உனக்குன்னு நிறைய ஆசைகளை உண்டாக்கிக்கோ, சரியா? அப்படியே நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் நான் உன்னை உட்கார வச்சு சாப்பாடு போடுற அளவுக்கு எனக்கு எதுவும் வேலை இருக்கா சொல்லு? உங்க அப்பா உங்க அம்மா எதனால பிரிஞ்சாங்க?
எங்கள் அப்பாவுக்கு சரியான வேலை இல்லை. எங்கள் அப்பா குடிச்சிட்டு குடிச்சிட்டு ஊரை சுற்றிக்கிட்டு இருந்தார். அதனால எங்கள் அம்மா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ஆ நல்லா தெரியுதா? இவ்வளோ கஷ்டப்படுற வாழ்க்கையில இவ்வளோ பார்த்துருக்க, அப்படி இருந்தோம் நீ என்ன இப்படி பிடிவாதமா பேசுற? உங்க அப்பாவை மாதிரி நானும் வேலை இல்லாம குடிச்சிட்டு இருந்தா நீ என் கூட குடும்பம் நடத்துவியா? விட்டுட்டு போயிட மாட்டேன். அதுக்கு தான் என்னை கல்யாணம் பண்ணிக்க போறியா?
இல்லை.
என்ன இல்ல? அதான் நான் சொல்றதை நல்லா கேளு, சரியா? உன் அண்ணனுக்கும் என் அக்காவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. நான் ஒன்றும் யாரோ எவரோ கிடையாது. இப்போ நாமெல்லாம் சொந்த பந்தம் ஆயிட்டோம், ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டோம். முதல்ல காலேஜ்லாம் சேர்ந்து நல்லா படி, ஓகேவா? உனக்கு இப்போ எத்தனை வயசு இருக்கும் கரெக்டா?
பதினெட்டு.
ஆ, இந்த வயசுல எல்லாருக்கும் இப்படித்தான் இருக்கும், ஓகேவா? லவ் பண்ணணும், கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் தோணும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அடுத்து நம்ம என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணணும். நல்ல பிள்ளையா சொல்கிற பேச்சை கேட்டு உங்கள் பெரியம்மா பாவம்ல உன்னை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. அவங்க பேரை நீ கெடுக்கலாமா? உன் அத்தை எல்லாம் நேற்று என்ன சொல்லிட்டு போனாங்க? கனி நான் உன்னை படிக்க வைக்கிறேன், என் வீட்டுக்கு வான்னு சொன்னாங்களா இல்லையா?
ஆமாம் சொன்னாங்க.
அவ்வளோ பேர் சொல்லும் பொழுது அப்புறம் அதெல்லாம் விட்டுட்டு நீ என்ன என்னைய பிடிச்சிக்கிட்டு நிற்கிற?
எனக்கு அவங்களாம் வேண்டாம், நீங்கள் தான் வேணும்.
என்னடி நீ மறுபடியும் மறுபடியும் அதே பஞ்சாங்கத்தை பாடுற? கனி இதெல்லாம் தப்புமா? சரி நான் தானே வேணும்னு சொல்றேன். எனக்கு இந்த மாதிரி பன்னெண்டாம் கிளாஸ் படிச்ச பொண்ணுலாம் தேவையில்ல. எனக்கு பொண்டாட்டியா வர போறவ நல்லா படிச்சிருக்கணும், உங்க அக்காவை மாதிரி வேலையில இருக்கணும். உனக்கு இப்ப அந்த தகுதி இருக்கா சொல்லு? இப்பவே உன் பெரியம்மா கிட்ட போய் பொண்ணு கேட்கறேன்.
எனக்கு இல்லை.
அப்புறம் என்ன, முதல்ல போய் படி, சரியா? இதெல்லாம் போட்டு மனசை குழப்பிக்காத. அப்புறம் இப்படி நீ ஏதாவது மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்டு இருந்தா நான் சுத்தமா உன்கிட்ட பேசவே மாட்டேன். இந்த பாரு, இந்த இந்த காலத்துல பொண்ணுங்க படிச்சாதான் பொண்ணுங்களுக்கு மதிப்பு. ம், நாளைக்கே நான் உன்னை கல்யாணம் பண்ணி திடீர்னு எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டா கூட நீ யாரையும் நம்பி இருக்கக்கூடாது இல்லையா? சொந்த காலில் நிற்க கத்துக்கணும், சரியா?
நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காத. உங்க அப்பா இப்ப இவ்வளவு குடிகாரரா இருக்காரு, வேலைக்கு போகாம இருக்காரு. இதுவே உன் அம்மா படிச்சிருந்தாங்கன்னா அவங்க நீ என்னடா நீ போடான்னு சொல்லிட்டு உன்னைய நல்லா வச்சு வேலைக்கு போய் சம்பாரிச்சு காப்பாத்திருப்பாங்கல்ல. அவங்க இன்னொரு துணை வேணும்னு தேடிட்டு போயிருக்க மாட்டாங்கல்ல. அப்ப அவங்களுக்கு படிப்பு இல்லாததால தானே இங்க நம்ம இருக்கக்கூடாது, இது நமக்கு சரி வராதுன்னு அந்த இடத்த விட்டு உன்னையும் விட்டு போயிட்டாங்க. நான் சொல்றது புரியுதா இல்லையா? இதாவது வாய் திறந்து பேச.
புரியுது.
இந்த வயசுலலாம் இதெல்லாம் சாதாரணமா எல்லா பொண்ணுங்களுக்கும் ஏற்படுற மனம் குழப்பம் தான். நீ காலேஜுக்குலாம் போயிட்டேன்னா பாரு, நீ அப்புறம் என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டே. இவன் யார் யா, இவன் கருவாயான், ஏ சீன்னு சொல்லுவ.
நான் அப்படிலாம் எப்பவும் சொல்ல மாட்டேன்.
சரி சரி, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். ஆ, ரொம்ப நேரம் என்கிட்ட எல்லாம் பேசாத, அப்புறம் உங்க பெருமா அதுக்கும் ஏதாவது கண்டிப்பாங்க. நம்ம ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிறோன்னு தெரிஞ்சாலே உன் வீட்டுக்கும் என் வீட்டுக்கும் தான் மனஸ்தாபம் ஆகும். உன் அக்காவுக்கு இப்போ தானே புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு. அப்புறம் நான் உன்கிட்ட இப்படி பேசுறத பார்த்தேன்னா உன் என்னைய பத்தி என்ன நினைப்பாங்க உன் குடும்பத்துல சொல்லு? உன் அக்கா என் வீட்டில் வந்து சந்தோஷமா வாழ முடியுமா? ஏதாவது பிரச்சனை தான் வரும். இந்த பாரு, நீ நல்ல பொண்ணு, அதனால உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உன் மேல இப்போ எனக்கு காதெல்லாம் எதுவும் இல்லை. உனக்கு அம்மாவும் சரியா இல்லை, அப்பாவும் சரியா இல்லை. உன் பெருமா அன்னைக்கு உன்னைய போட்டு அடிச்சாங்க. உன் அப்புறம் உன் அப்பாவும் உங்ககிட்ட அந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டாரா? அதை பார்த்து சரி இந்த பொண்ணோட வாழ்க்கையில நமக்கு நாம போய் அந்த பொண்ணுக்கு எதுவும் தேவைன்னா செய்யலாம் அப்படின்னு தோணுச்சு. உனக்கு எதுவும் ஹெல்ப் வேணா என்னை தயங்காம கேளு. ஆ, வாழ்க்கையில நாம ரெண்டு பேரும் தான் ஒன்று சேரணும்னு விதி எழுதியிருந்தா அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதுக்கு முன்னாடி நீ நல்லா படிக்கணும். நீ படிச்சாதான் நான் உன்னைய கட்டிப்பேன்.
நான் வாரேன்.
என்ன நான் சொன்னதுக்கு எதுவுமே பதில் சொல்லாம போறேன்? நான் நல்லா படிக்கிறேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஏதாவது சொல்லு.
அப்படிலாம் என்னால் சொல்ல முடியாது.
ஆ சரி சரி, போ போ போ.
ஆனால் இப்போ இல்லை, இன்னும் எத்தனை நாள் ஆனாலும் நான் உங்களுக்காக காத்திருப்பேன். நல்லா படித்து வேலைக்கு போய் கலெக்டர் ஆவேன்.
அப்ப எல்லாரும் என்னைய கலெக்டர் புருஷன் தான் கூப்பிட போறாங்க, அப்படிதானே?
பார்க்கலாம் பார்க்கலாம்.
சரி, நடக்கிறத நடக்கும்போது பாத்துக்கலாம்.
நீ கருவாயா, என்ன நான் அவ்வளோ சீக்கிரம் மாறிடுவேன்னு நினச்சிட்டியா? நீ இவ்வளோ எனக்காக பேசும்பொழுது, நீ இவ்வளோ நல்லவனா இருக்கும்பொழுது உன்னைய விட்டுட்டு நான் எப்படி போயிடுவேன்? நீ நினச்சதெல்லாம் சீக்கிரத்தில் நான் நடத்தி காமிக்கிறேன்.
உன்னை கண்ட நாள் முதல்ல வச்ச பொட்டும் கருப்பு தான், ஜட பின்னால கட்டும் ரிப்பன் கருப்பு தான்.
கனிங்க வாமா.
<laughs> சுட்டி பொண்ணு.
பெரியம்மா உள்ள போய் உட்காருங்கன்னு சொன்னாங்க, இன்னும் ஆளை காணோம். இவர் வேற தனியாக உட்காந்துருக்காரு. நாம எதுவும் பேசலாமா? என்ன செய்யறதுனே தெரியலையே, எப்படி ஆரம்பிக்கிறது? எங்க உங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வரவா?
ஜோதி, என்னை முதல்ல வாங்க போங்கன்னு கூப்பிடுறத நிப்பாட்டுங்க. தேவான்னு கூப்பிடுங்க, சரியா?
அது எப்படி கட்டின புருஷனை பேர் சொல்லி கூப்பிட முடியும்? வேணும்னா நான் மாமான்னு கூப்பிடவா?
உங்க விருப்பம் ஜோதி. <laughs> பொண்டாட்டி ஆசையா மாமான்னு கூப்பிட்டா யாரு தான் வேணான்னு சொல்லுவா.
நான் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். எனக்கு முதல்ல இந்த கல்யாணத்தில் சுத்தமாக விருப்பம் இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆனால் நிச்சயம் மோதிரம் காண காணாமல் போன பிறகு நீங்கள் அது இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த பொண்ணு தான் வேணும்னு சொல்லி பிடிவாதமாக இருந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
உங்க நல்ல மனசை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களை மாதிரி ஒரு நல்ல ஒரு புருஷனா கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏய், அப்படியெல்லாம் நான் எதுவும் நல்லதெல்லாம் பண்ணிடல. சாரி, ஏன்னு கூப்பிடலாம்ல?
என்ன நீங்க எப்படி வேணா கூப்பிட்டுக்கலாம்.
நீயே சொல்லு, ஒரு பொண்ணை பார்க்க வந்து நிச்சயம் பண்ண வந்து கடைசியில் பிடிக்கலன்னு சொல்லிட்டு போனா அந்த பொண்ணோட நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? இந்த ஊரு அவ்வளோ சும்மாலாம் பொண்ணுங்களை ஈஸியாக விட்டுடாது. ஒரு பொண்ணை ஏதாவது அசிங்கப்படுத்த ஒரு காரணம் கிடைச்சா போதும், உடனே அதை பிடிச்சிக்குவாங்க. சாவுற வரைக்கும் அதை விடவே மாட்டாங்க.
பரவாயில்லைங்க, நீங்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கீங்க. அப்புறம் அப்புறம் நாம குமாரை லவ் பண்ணதை சொல்லலாமா வேணாமா? வேணாம், இப்போ சொல்ல வேணாம். கல்யாணம் ஆன முதல் நாளே வேணாம்.
என்ன சொல்லுங்க, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க. இங்கே பாருங்க, இவர் நம்ம ஹஸ்பண்டு, இவர்கிட்ட இதுதான் சொல்லணும், இது சொல்லக்கூடாது, இவங்க அப்படி நினைப்பாங்க அப்படிலாம் நீங்கள் எதுவுமே நினைக்கக்கூடாது. நம்ம ரெண்டு பேரும் இப்போ ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? கல்யாணம் கூட திடீர்னு ஒரு வாரத்துலேயே நடந்துருச்சு. நான் உங்ககிட்ட எதுவுமே சரியாக பேசலை, நீங்களும் சின்ன பொண்ணு. ஸோ அதனால ஒரு ஒன் இயருக்கு நம்ம ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். அதுக்கு பிறகு வேணா.
நான் இதுதாங்க உங்ககிட்ட சொல்ல வந்தேன். திடீர்னு கல்யாணம்னு அம்மா சொன்னதும் எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியாமல் போயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் டைம் வேணும்.
தாராளமாக எவ்வளோ நாள் வேணா எடுத்துக்கோ.
மற்ற மற்ற விஷயங்கள்.
ஜோதி, நான் தான் சொல்கிறேன்ல, ஒன் இயருக்கு நம்ம ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? உனக்கு எதுவும் படிக்கணுமா இல்லை வேலைக்கு போகணுமா, உனக்கு என்ன விருப்பம் இருக்கோ செய் ஜோதி. உனக்கு எந்த ஹெல்ப் வேணாலும் என்னை கேளு, ஓகேவா? ம் அம்மா நம்ம ரெண்டு பேரையும் தனியாக அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது.
தனியாவா? என்ன சொல்கிறீங்க? வேணாம் வேணாம், எனக்கு பயமாக இருக்கும். நம்ம எல்லாரும் ஒன்றாவே வீட்டில் இருந்துக்கலாமே. பிறகு வேணால் தனியாக போய்க்கலாம். ஏன்னா நீங்களும் வேலைக்கு போயிட்டீங்கன்னா நான் வீட்டில் தனியாக தானே இருப்பேன்.
இந்த காலத்துலேயும் இப்படியா? ம் எல்லா பொண்ணுங்களும் கல்யாணம் ஆனதும் தனி கொடுத்தனா போகணும்னு தான் ஆசைப்படுவாங்க. ஆனால் நீ என்ன ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிற?
அப்படி இல்லைங்க, சின்ன வயசுலேருந்து நானும் அம்மாவும் மட்டும் தனியாக இருந்து எனக்கு ஒரு மாதிரி வெக்ஸ் ஆயிடுச்சு. அதனால தான் கல்யாணத்துக்கு பரவாயில்ல கூட்டு குடும்பத்தோட இருக்கணும்ன்றது என்னோட ஆசைங்க. ஆனால் எனக்கு சமைக்கலாம் தெரியாது. உங்கள் அம்மா கிட்ட இப்போவே நீங்கள் சொல்லிடுங்க, சரியா?
அதெல்லாம் என்ன, நான் பார்த்துக்கிறேன், ஓகேவா? ஏய் தாமரை, தங்கமயில, வாங்கடி வெளியே. என்ன இது சத்தம்? வெளியில ஏதோ சத்தம் கேக்குது.
மாமாவோட குரல் மாதிரி இருக்கு. ஐயோ, ஏங்க நீங்கள் உள்ளே இருங்க, நான் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
யாரு ஜோதி?
ஏங்க மாமாவை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் குரல் மாதிரி தான் தெரியுது. தினமும் குடிச்சிட்டு வந்து என் அம்மா கிட்டையும் பெருமா கிட்டையும் சண்டை வாங்குறது தான் அவருக்கு வேலை. நான் என்னன்னு பார்த்துட்டு வரேன், நீங்க இங்கேயே இருங்க.
வாங்கடி வெளியே. அக்கா தங்கச்சி உள்ள மருமகன் கூட கும்மி அடிக்கிறீங்களே, இன்னைக்கு உங்களை வெட்டாம விட மாட்டேன்டி. எவன் வந்து தடுக்கிறான்னு பாக்கலாம். கல்யாணம் வைக்கிறாள் கல்யாணம். இன்னைக்கு உங்களுக்கு கரும தேடி செய்ய போறேன்.
டேய் ராமே, என்னடா வேணும் உனக்கு? எதுக்கு இங்க என் வீட்ல குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ற?
ஏய் தங்கமயில, எதுடி உன் வீடு? இது என் அப்பா பேர்ல இருக்கிற இடம், எனக்கு சொந்தமான இடம். சாந்தி முகத்தை வைக்க போறலாம் அவனை. சாந்தி முகத்தா இன்னைக்கு பாருடி என்ன நடக்குதுன்னு.
டேய், இது நாள் வரையும் நீ தேவையில்லாத பண்ணிக்கிட்டு இருந்தா அதெல்லாம் நாங்க பொறுத்துக்கிட்டு இருந்தோம். இப்ப என் வீட்டுக்கு மருமக வந்திருக்காங்க, அந்த நேரமா பார்த்து என்ன இது?
யார கேட்டுடி கல்யாணம் வச்சுங்க? யார கேட்டு வச்சுங்க? தம்பிக்காரன் ஒருத்தன் இருக்கிறதே மறந்துட்டீங்களா?
நாங்க எதுக்குடா உன்னைய கேட்கணும்? அன்னைக்கு நிச்சயம் பண்ற அன்னைக்கு உன் வீட்ல வந்து சொன்னா வர முடியாது அப்படி இப்படின்னு பேசுன, இப்ப என்ன மூஞ்ச வச்சுக்கிட்டு என் வீட்ல நிக்கிற?
தங்கமயிலே மறுபடியும் மறுபடியும் யா வீடுன்னு சொல்லாத, வெட்டிடுவான் ஒரே வெட்டா.
இங்க பாருடா, உள்ள மருமக இருக்காரு, இல்ல மரியாதை கெட்டு போயிடும், ஒழுங்கா வெளில போடா.
எவன்டி அவன்? எவன் அவன்? எவன் இருந்தா எனக்கு என்ன? போங்கடி இந்த இடத்த விட்டு. என் அப்பா விட்டு இடம். இங்க உங்களுக்கு என்னடி வேலை?
இந்த இடத்துல எங்களுக்கு தான்டா பங்கு உண்டு, உனக்கு மட்டும் கிடையாது. அப்பா என்ன உன் பேர்ல எழுதியா கொடுத்துட்டாரு?
ஓ, இதெல்லாம் உங்களுக்கு உன் அண்ணன் சொல்லி கொடுத்தானா? உன் அண்ணன் புதுசா அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு நாடகம் நடிக்கிறீங்களா? நாடகம்.
ஆமாடா, இவ்வளவு நாள் தம்பி தான் முக்கியம்னு சொல்லி அவர்கிட்ட பேசாம இருந்தோம். ஆனா தருதல பையன உடனே எங்களுக்கு என்ன ஒரு ரூபா பிரயோசனம்? எங்க அண்ணன் தானே சொல்லி கொடுத்தாரு. மரியாதை கெட்டு போயிடும், விளக்கமத்தாடி வாங்குறதுக்குள்ள வெளில போயிடு.
யாரடி விளக்க மாத்திர அடிப்பீங்க? இருக்குடி உங்களை போட்டு என்ன பண்றேன்னு பாருங்கடி.